அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன்மலை உத்தரவு வாக்கின்படி ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள மேஷராசிக்காரர்களுக்கு நவக்கிரகங்களின் அடிப்படையாக தங்களுடைய விதி மாறக்கூடிய ஒரு காலகட்டத்தை உருவாக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். விதி மீறி தங்களுடைய வாழ்க்கையில சில அற்புதமான மாற்றங்களும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். சில நேரங்கள்ல அசுப கிரகங்களினுடைய தாக்கத்தால் விபரீதமான செயல்களும் உருவாகலாம். என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும், என்னென்ன விஷயங்கள் தங்களுக்கு தீமையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பத்தின முழு தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள அஸ்வினி எந்த ஒன்றிலும் திட்டமிட்டு நேர்மறையாக செயல்படக்கூடிய தங்களுக்கு இந்த காலம் ஓரளவுக்கு யோகமான காலகட்டமாகவே இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பூர்வ புண்ணிய அதிபதி சூரியன் ஆட்சியாக சஞ்சரிக்கிறதுனால ஐந்தாம் இட கேதுவால ஏற்பட்ட நெருக்கடிகள் அனைத்துமே விலக ஆரம்பிக்கும். முன்னோர்களினுடைய ஆசி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நீண்ட நாள் விருப்பங்கள் பூர்த்தியாகலாம். பிள்ளைகளால பெருமை உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மூன்றாம் இட குருவின் பார்வைகள் சாதகமாக இருக்கிறதுனால திருமண வயதினருக்கு வரன் அமையும். டைவர்ஸ் கேட்டு நீதிமன்றம் சென்றவர்களின் மனம் மாறும். பெரியோரின் வழிகாட்டுதலால பிரிந்தவர்கள் ஒன்று சேரும் நிலை உண்டாகலாம். சிலருக்கு புதிய சொத்து சேரும், வியாபாரம் தொழில எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. வரவு அதிகரிக்கும். லாப ராகு தங்களுடைய கனவுகளை நினைவாக்குவார். முடங்கி கிடந்த தொழில் முன்னேற்றம் அடையும், வியாபாரம் விருத்தியாகும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் புதன் சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால திட்டமிட்டு செயல்பட ஆரம்பிப்பீங்க. எடுத்த வேலைகள் வெற்றியாகவும் ஆரம்பிக்கும். வியாபாரிகளுக்கும் கலைஞர்களுக்கும் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கப்பெறும். புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். வங்கியில கேட்டிருந்த பணம் கைக்கு வந்து சேரும். இந்த காலகட்டம் முழுவதும் சுக்கிரன் சாதகமாக இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள இணக்கம் ஏற்படலாம். பொன் பொருள் சேர்க்கை உருவாகும். குடும்பத்துல இருந்த பிரச்சனைகளும் முடிவிற்கு வரும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்கும். மேலதிகாரியின் ஆதரவால எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு அதிகரிக்கும். தொண்டர்களுடைய பலம் கூடலாம். விவசாயிகளுக்கு முன்னேற்றமான ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது. அதே சமயம் நினைத்ததை சாதிக்கக்கூடிய திறமை தங்களுக்கு இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். உடல்நிலையில ஏற்பட்ட பாதிப்பு விலகும். தொழில் வியாபாரத்துல ஏற்பட்ட போட்டிகள் இருந்த இடம் தெரியாமல் போகும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த வழக்கு தங்களுக்கு சாதகமாக வாய்ப்புகள் இருக்கு.
எதிரிகள் தங்களிடம் வந்து சமாதானம் பேசக்கூடிய நிலை உருவாகலாம். வெளிவட்டாரத்துல செல்வாக்கு உயரும். அதே சமயம் இந்த காலகட்டத்துல தடைப்பட்ட வரவு வந்து சேர வாய்ப்புகள் இருக்கு. சேமிப்பு கணிசமாக உயரவும் வாய்ப்புகள் இருக்கு. செலவு கட்டுப்படும். கனவுகள் நினைவாகும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். வேலைக்காக வெளிநாடு செல்வதற்கு திட்டமிட்டிருந்தவர்களுக்கு அதற்குரிய வாய்ப்பு தேடி வரும். அதே சமயம் திருமண வயதினருக்கு தகுதியான வரன் அமையுங்க. சிலருக்கு திருமணம் நடந்தேறவும் வாய்ப்புகள் இருக்கு. பெரியோர்களின் ஆதரவும் துணையும் நீங்க எடுக்கக்கூடிய வேலைகளை வெற்றியாக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் புதிய இடம் வீடு வாங்குறதுடன் புதிய வீட்டிலையும் குடியேறுவாங்க. மன வாழ்க்கையில முறிவு ஏற்பட்டவர்களுக்கு மறுமணம் நடத்தக்கூடிய நிலையும் சிலருக்கு ஏற்பட போங்க. விவசாயிகளுக்கு இதுவரைக்கும் இருந்த பாதிப்புகள் குறைய ஆரம்பிக்கும். விளைச்சலான வருமானம் அதிகரிக்கவும் செய்யலாம். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். குடும்பத்துல நிம்மதி நிலைக்கும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். கூட்டு தொழிலில் மேன்மை அடையுங்க. குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளும் ஒரு முடிவிற்கு வந்துடும். நண்பர்களினுடைய ஆதரவு கிடைக்க பெறுவீங்க. திருமண வயதினருக்கு வரனும் அமையும். திருமணமும் கைகூடும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். தடைப்பட்ட வேலைகள் நடந்தேறும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் கால நேரம் அறிந்து திட்டமிட்டு செயல்பட தொடங்கவும் ஆரம்பிச்சிடுவீங்க. அரசியல்வாதிகளின் நிலை கணிசமாக உயர ஆரம்பிக்கும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கப்பெறுவீங்க. வெளிநாடு முயற்சிகள் சாதகமாகும். அதே மாதிரி நினைத்த வேலைகளை நடத்தி முடிக்கவும் செய்வீங்க. உடல் நிலையில ஏற்பட்ட பாதிப்பு விலகும். சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. எதிர்ப்புகள் விலகுவதுடன் கடன் தொல்லையும் நீங்கும். வருமானமும் அதிகரிக்கலாம். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையில நற்பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி விவசாயம் முன்னேற்றம் அடையும். தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அன்பு அதிகரிக்கவும் செய்யலாம். அதே போல மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை அதிகமாகவே இருக்கும். வேலைக்காக முயற்சித்து வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் வந்து சேரவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். இந்த நேரத்துல பல்வேறு வகைகள்ல அனுகூலங்கள் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் இந்த நேரத்துல நீங்க எதிர்பார்த்த நற்செய்திகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. மேலும் விவசாயம் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகள்லையுமே இந்த ஆடிப்பெருக்கு ரொம்ப கோலாகலமாக வெகு விமர்சையாக வந்து கொண்டாடுறாங்க. அதிலும் தமிழர்களால் பெருமளவில் கொண்டாடப்படக்கூடிய ஒரு திருவிழா அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆடி பதினெ பதினெட்டு வந்து சிறப்புக்குரியதாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட ஆடி பதினெட்டு அன்றைய தினத்தில் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. அந்த தாக்கத்தின் அடிப்படையில் பாபா வங்கா அவர்கள் சில கணிப்புகளை வந்து கணித்து சொல்லியிருக்காங்க. அந்த நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக பாபா வங்கா அவர்கள் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே வந்து பலன்களை கணிக்க கணித்திருக்கக்கூடிய பட்சத்தில் தற்போது துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கப்பட்டிருக்கு அவங்களுடைய கணிப்புகளின்படி நாம் இன்னைக்கு சேனலில் பார்க்க போகிறோம். அதாவது வந்து பாபா வங்கா அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய நினைவுக்கு வருவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பல கணிப்புகள் உண்மையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பாபா வங்கா பற்றி நம்ம நிறைய விஷயங்களை வந்து தொடர்ச்சியாக பார்த்துட்ருக்கோம். ஏன்னா அவங்க வந்து கணித்திருக்கக்கூடிய உலக நிகழ்வுகளாகட்டும், அப்படி இல்லைன்னா ராசி பலன்களாகட்டும், ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் வந்து ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்கும்போது நடந்திருக்கிறது. அப்படின்றதுனால அவங்களுடைய கணிப்புகளுக்கு பெருமளவில் வந்து எதிர்பார்ப்பு வந்து மக்கள் மத்தியில் எழுந்த வண்ணம் இருக்கிறது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா ஆடி பதினெட்டு ஆடி பெருக்கன்று ஏற்படக்கூடிய நவக்கிரகங்களின் அடிப்படையாக கொண்டு பாபா வங்கா அவர்கள் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் நடக்காது அப்படிங்கிறத வந்து துலாம் ராசிக்கு கணிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் நீங்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் தங்களினுடைய செயல்திறன் அதிகரித்து காணப்படும். தங்களின் வேலை மற்றும் தொழில் தொடர்பாக எதிர்பார்த்த நன்மைகள் முன்னேற்றத்தை அடையும். வாழ்க்கையில் நம்பிக்கை அதிகரிக்கவும் செய்யும். அதே சமயம் அனைத்து துறைகள்லையும் நற்பெயரையும் மரியாதையும் அதிகரிக்கலாம். சில காரணங்களால் மன அமைதியின்மை ஏற்படும். அதனால சிரமங்கள் அலைச்சலை எதிர்கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்கு. தங்களுடைய வாழ்க்கை துணையுடன் சச்சரவுகள் ஏற்படும். அதனால பேச்சில் இனிமையை கடைபிடிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகைகளில் பார்க்கும்போது ஏற்றத்தாழ்வுகள் இருக்க பெற்றாலும் சில விஷயங்கள் வந்து நீங்கள் நினைச்ச மாதிரி நடப்பதற்கு உண்டான வாய்ப்பும் வந்து அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னும் சொல்லலாங்க. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு வந்து சாத்தியமாகவும் வந்து வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. சமூகத்தில் புதிய உறவுகள், நட்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். உங்களுக்கு வேலை, தொழில் தொடர்பாக புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை வந்து சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா சிறப்பான முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். பணியிடத்தில் சக ஊழியர்கள், மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீங்க. இதனால் தங்கள் இலக்கை அடைய முடியும். வணிகஸ்தர்களுக்கு கூட்டாளிகளினுடைய ஆதரவு கிடைக்கும். தங்களின் வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கலாம். அப்படிங்கிறதுனால பல விதத்தில் பண ஆதாயத்தையும் பெறுவீங்க. கவலைகளும் குறைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி பல விதத்தில் முன்னேற்றம், மாற்றங்களும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆன்மீக பயணங்கள், தொழில் தொடர்பான புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். புதிய வேலைக்கான முயற்சியில் இருக்கிறவங்க எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவாங்க. தங்களின் திருமண வாழ்க்கை அப்படி இல்லைன்னா காதல் தொடர்பான விஷயத்தில் இணக்கமான மன சூழ்நிலை உருவாகலாம். தங்களின் ஆரோக்கியம் மேம்படும். இந்த காலகட்டத்தில் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கலாம். தங்கள் வேலை, வியாபாரம், ஆன்மீகம் தொடர்பான பயணங்கள் செல்லவும் வாய்ப்புகள் இருக்குது.